Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். ரமேஷ்பிரேதன் அவர்கள் எழுதிய நல்ல பாம்பு நீல அணங்கின் கதை நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பது ரெவிஜயலெட்சுமி. அத்தியாயம் 2. இரும்பை மாகாளம். இடி விழுந்து சிவலிங்கத்தின் உச்சி சில்லாகப் பிளந்து மூளியான கடவுள். சுற்றுச்சுவர் இடிந்து எருக்கு அண்டிய பாழ்பட்ட கோயில். ஊருக்கு வெளியே சுடுகாடும் அதை தாண்டி கைவிடப்பட்ட இக்கோயிலும் பேய்களுக்கும் பாம்புகளுக்கும் உரிய இடமாயின. அழகிய குளம், அதைச் சுற்றிலும் மண்டிய முட்புதர்கள். குளத்தில் ஆண்டுக்கு இரண்டொரு பெண் பிணம் அம்மணமாக மிதக்கும். இடையில் ஒரு 4 முழ காவி வேட்டி, வெற்று மார்பில் ஒரு காவி துண்டு, நெஞ்சுக்குழியில் உருண்டபடி இருக்கும் இருமுக ருத்ராட்சம், முடியற்ற வழுக்கை தலை, தாடைகளிலும் புருவ மேடுகளிலும் மயிரற்ற பழுத்த மாம்பழ முகம், நெற்றி முழுவதும் திருநீறு, அதன் நடுவில் எரியும் வட்டக் குங்குமம். இந்த கிழவரின் பெயர் செம்புலி. ஊரில் வயதான இவரை இளமையில் கண்டவர் யாரும் இலர். பிறந்தபோதே முதிர்ந்து பிறந்தவர் என்றும், உடம்பே ஒரு ருத்ராட்சம் என்றும், சோழர் காலத்திய தஞ்சை பகுதியை சேர்ந்தவர் என்றும் பேச்சுண்டு. கோயிலில் இவருடன் ஒரு நல்ல பாம்பும் வாழ்ந்து வந்தது. பாம்பை கிழவனாரின் மனைவி என்று சொல்லும் பெரியவர்களும் உண்டு. இரவில் கருவறைக்குள் சுருண்டுறங்கும் போது அப்பாம்பு நல்ல தங்கம் என்னும் கிழவியாகிவிடும். கிழவியை இன்று வரை பாம்பாக வன்றி மனித உருவில் வெள்ளிக்கிழமை தோறும் வந்து போகும் கோயில் பூசாரி உட்பட யாரும் பார்த்ததில்லை. கோயிலை விட வயதில் இரண்டொரு நூற்றாண்டு இளையவரான செம்புலி இதுவரை யாரிடமும் பேசியதில்லை. பேச்சு ஆயுளை குறைக்கும் என்பதை ஆதிகாலம் முதலாய் அறிந்திருந்த அவர் அருகில் சென்றால் ஓம் ஓம் என்று முணங்குவது கேட்கும். கோயில் வளாகத்தில் மண் தரையில் முளைத்தபடி இருக்கும் செடிகொடிகளை எந்நேரமும் களை எடுத்தபடி அங்கும் இங்கும் நடமாடும் கிழவரை ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் மருட்சியோடு பார்ப்பார்கள். பாம்புடன் வாழும் கிழவரை பற்றிய நாட்டுப்புற கதையொன்று இம்மாவட்டத்தில் சொல்ல கிடைப்பது இவரை பற்றியதுதான் என்பது யாருக்கும் தெரியாது. தன்னை பற்றிய இப்படியான ஒரு கதை காலத்தில் எப்பொழுது தோன்றியது என்பதை கிழவரும் அறிந்ததில்லை. காலத்தில் ஒரு நாள் அல்லிக்குளத்தில் இரட்டை பிணங்கள் மிதந்தன. ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் பயந்தடித்து ஓடி வந்து ஊரில் சொல்ல இரும்பைக்காரர்கள் குளத்தங்கரையில் குழுமினர். 2 பெண் பிணங்கள், நெடிய வாளிப்பான உடல்கள், கருங்காலி மரம் போல ஒருத்தி, வெடித்த பலா நிறத்தில் இன்னொருத்தி, ஒத்த வயதும் ஒருமித்த அழகும் விடைத்த அங்கமும் தழைத்த கூந்தலுமாக உறங்குவது போல 2 உடல்கள் மிதந்தன.
ஊராடவர்கள் எச்சிலை கூட்டி விழுங்கினர். கருங்கல் பாவிய குளப்படிக்கட்டுகளில் கொட்டி கிடக்கும் வேப்பஞ்சருகுகளில் சிலர் துணிந்து கால் வைத்து நடந்து நீருக்குள் இறங்கி நீந்தி பிணங்களை படிக்கரைக்கு இழுத்து வந்தனர். கரும்பிணத்தின் இடக்கால் கண்டை சதையில் பாம்பின் பற்தடம் பதிந்திருந்தது. சிவந்தவளின் பிடரியிலும் முதுகுத்தண்டு வடத்திலும் நகக்குறிகள் பதிந்திருந்தன. சிவத்தவளின் முதுகுப் பகுதி முழுவதும் நீலம் பாரித்திருந்தது. இலைகள் அடர்ந்த வேப்பங்குலைகளை ஒடித்து பிணங்களின் அங்கங்களை இரும்பைக்காரி ஒருத்தி மூடினாள். குதிரையிலிருந்து கீழே இறங்காமல் வெள்ளை அதிகாரி ஆங்கிலத்தில் கிராம நிர்வாகியிடம் சொன்னான், பொந்திஷேரி பிரெஞ்சு பகுதியை சார்ந்த பிணங்கள் இவை. வில்வநல்லூர் தேவரடியார்களாக இருக்கலாம். அவர்களுக்கே உரித்தான உடற்கட்டு. மாட்டு வண்டியிலேற்றி பிரெஞ்சு பகுதியில் வீசிவிடுங்கள். கொலை செய்யப்பட்ட சடலங்களை பிரிட்டிஷ் பகுதியில் வீசி எறிவது அப்பகுதியினருக்கு வாடிக்கையாகிவிட்டது. அடுத்த கணம் மரச்செறிவினூடே குளம்படி சப்தம் தேய்ந்து மறைந்தது. பாம்பு கடித்துச் செத்தவர்கள் மறுபிறவியில் பாம்பாகப் பிறப்பார்கள் என்ற நம்பிக்கைப்படி நல்லதங்கம் மீண்டும் பிறந்து செம்புலியை தேடி அலைந்தாள். 16ஆம் நூற்றாண்டின் முதலாம் ஆண்டின் தைத்திங்கள் முதல் நாளில் கிழவரை சேர்ந்தாள். நல்ல தங்கத்தின் பாம்பு உருவை செம்புலியால் அடையாளங்காண இயலவில்லை. தன்னை கணவனிடம் அடையாளம் காட்ட பாம்பு மேற்கொண்ட முயற்சிகள் யாவும் தோல்வியில் முடிந்தன. பாடல் பெற்ற ஸ்தலங்களை நாடிச் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்த செம்புலி 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இரும்பை மாகாளத்தை வந்தடைந்தார். பாம்பும் அவரை பின்தொடர்ந்து வந்து இக்கோயிலை அடைந்தது. கிழவரும் பாம்பும் இக்கோயிலில் அடைந்த நாள் முதலாய் அல்லிக்குளத்தில் பெண் பிணங்கள் மிதக்கலாயின. மீன், தவளை, புழு, பூச்சி எதுவும் அண்டாத குளம் இந்த வட்டாரத்தில் இதுபோல் வேறில்லை. அல்லிக்குளம் என்று பெயர் சொல்லிக் கொண்டதே தவிர ஒரு கொத்து பாசி கூட இந்த நீரில் வளர்வதில்லை. தாகத்திற்கு ஆடு மாடு எதுவும் நீரருந்தாது. அதேபோல் எத்தனை வறட்சியிலும் குளம் இது நாள் வரை வற்றியதே இல்லை. உயிர்ப்பே இல்லாத இக்குளத்திற்கு அல்லிக்குளம் என்ற பெயர் எப்படி வந்தது என்பது யாருக்கும் தெரியாது. ஆளண்டாத இக்குளத்தில் குளிப்பதும் தன் வேட்டியை துவைத்து அலசுவதும் செம்புலி போன்ற ஒரு சிலருக்கு மட்டுமே சாத்தியம். அதிகாலையில் குளத்திலிருந்து சிறு பல்லாவில் நீர் கொண்டு வந்து லிங்கத்தின் மீது வார்ப்பதும் செம்பருத்தி பூ ஒன்றை அதன் முன் வைப்பதும் கிழவருக்கு விருப்பமான செயல். குளத்தில் இறங்கி முகம் கை கால் கழுவும் வழிபோக்கர்கள் வாய் கொப்பளிப்பதோ ஒரு மிடறு அள்ளி அருந்துவதோ கிடையாது. பிணம் மிதக்கும் குளத்திற்கு அல்லிக்குளம் என்று பெயர் வந்தது ஓர் இடக்கரடக்கலாக இருக்கலாம்.
குடிகள் கைவிட்டதால் பராமரிப்பற்ற கோயிலுக்கு பூசாரி நாள் கிழமைகளில் மட்டுமே வந்து போய் கொண்டிருந்தார். கருவறையில் லிங்கத்திற்கு அடியில் ஒரு பொந்து வசதியாயிருக்க நல்ல தங்கம் அதனுள்ளேயே அடைந்தது. பார்ப்பதற்கு எல்லா நல்ல பாம்புகளும் ஒரே தோற்றத்தில் இருப்பதால் செம்புலிக்கு தன் மனைவியை மட்டும் பிரித்து அடையாளம் காணும் நுட்பம் கைவரப்பெறவில்லை. எனவே தன் வாழ்நாளில் தான் எதிர்கொண்ட பாம்புகளை தன் வாழ்க்கை துணையாகவே பாவித்தார். யோசித்து பார்க்கும்போது வாழ்ந்த காலம் நெடுக்கிலும் ஏதேனும் ஒரு பாம்பின் அணுக்கமின்றி தான் தனித்திருந்ததில்லை என்பதில் அவருக்கு மன நிறைவு உண்டு. செம்புலி இங்கு மட்டுமல்ல, தமிழகத்து மக்களிடையே புழங்கி வரும் தன்னை பற்றிய வாய்வழி கதைகளை தானும் பல்வேறு காலங்களில் பல்வேறு நிலங்களில் கேட்டிருக்கிறார். ஆரம்பத்தில் தன் துணைவியை தானே நஞ்சை ஊட்டி கொன்றதாகவும் பாம்பை கடிக்க வைத்து கொன்றதாகவும் இருவேறு வடிவங்களில் கேட்டிருக்கிறார். காலப்போக்கில் கதைகள் தாமே பல்கி பெருகி வெவ்வேறு மொழிபுகளில் தம்மை வெளிப்படுத்திக் கொள்ளத் தொடங்கின. ஒரு காலகட்டம் வரை அவற்றை சேகரிக்கத் தொடங்கினார். கதைகளின் பெருக்கம் அவரது நினைவடுக்குகளில் வரிசைப்படுத்தப்பட்டன. ஒவ்வொரு நூற்றாண்டும் நூறு நூறு கதைகள் கொண்ட பெருந்தொகுப்புகளாக கட்டமைக்கப்பட்டன. காலப்போக்கில் செம்புலிக்கு வயதின் பாரம் கூடி மூப்பில் மூளை பழுத்து எல்லாம் மறந்து போனது. இறுதியில் வெறும் 108 கதைகள் மட்டுமே ஞாபகத்தில் மீந்து நின்றன. பிரெஞ்சு பகுதியைச் சார்ந்த கோயில் கொண்ட நகரமான வில்வநல்லூர் தேவதாசிகளான கருப்பி, சிவப்பி இருவரின் சடலங்களும் ஒற்றை மாட்டு வண்டியில் அதிர்ந்து கொண்டிருந்தன. இரும்பைக்குள் நுழைவதை தவிர்த்து ஊரை சுற்றி கொண்டு இடையர் சாவடி வழியாக குயிலாப்பாளையம் முந்திரிக்காட்டு பாதையில் வண்டி சென்று கொண்டிருந்தது. சிவப்பு மஞ்சள் நிறங்களில் முந்திரி பழுத்து குலுங்கின. வண்டிக்காரன் வண்டியில் இருந்தபடியே பழங்களை பறித்து தோள் துண்டில் சிறு மூட்டையாக கட்டிக்கொண்டான். பாதையை மறிக்கும் செம்மண் குன்றுகள், குத்திட்டு நிற்கும் கற்றாழைகள், இடையிடையே வேலியிடப்பட்ட மாந்தோப்புகள், வெடித்த பலாப்பழ வாசம், கரையான் புற்றில் பாம்புகள் அடைந்த செம்மண் பூமி. வண்டி குயிலாப்பாளையத்தை நெருங்கிக் கொண்டிருந்தது. வடக்காகவும் கிழக்காகவும் பாதை இரண்டாக பிரிந்தது. வடக்கில் சென்றால் பாதை கழுவெளி ஏரிக்கு சென்று சேரும். ஆளுயர கோரைகள் வளர்ந்த சதுப்பு நிலத்தில் பிணங்களை வீசிவிட்டு சென்று விடலாம். நரிகளுக்கும் கழுகுகளுக்கும் ஒருவேளை ருசியான கொழுத்த விருந்து. ஆனால் அதிகாரியின் உத்தரவுப்படி புதுச்சேரியின் எல்லையில்தான் போட்டுவிட்டு ஊர் திரும்ப வேண்டும். கிழக்கு பாதையில் மாட்டை விரட்டினான். நிமிர்ந்த பனையின் பொட்டல் காட்டிற்கு வண்டி வந்துவிட்டிருந்தது. பனைக்காடினூடாக தூர பார்வையில் நீலக்கடல் பளீரென விரிந்தது.
புதுச்சேரி கடல். உப்பு வாடை கலந்த காற்று வண்டிக்காரனின் பெருத்த கீழுதட்டில் கரித்தது. மரக்காணம் பெருஞ்சாலையில் சக்கரங்கள் ஏறி நின்றன. பொழுது உச்சியை தாண்டி மேற்கில் சரிந்து கொண்டிருந்தது. வண்டிக்காரன் பிணங்களை பார்த்தான். தலை முதல் கால் வரை வெளி தெரியாமல் இருக்க பச்சை தென்னம் மட்டைகளால் அவை மூடப்பட்டிருந்தன. உப்பு மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு இரட்டை மாட்டு வண்டியொன்று புதுச்சேரிக்கு அசைந்து அசைந்து சென்றது. ஆள் நடமாட்டமில்லாத சரளைக்கல் பாவப்பட்ட சாலையில் வண்டி மீண்டும் நகர்ந்தது. பொம்மையார்பாளையம் எல்லையில் ஆலமரத்தடியில் கிழக்கு நோக்கி ஒரு வண்டிப்பாதை இறங்கியது. தூரத்தில் ஐயனார் சிலையும் குதிரையும், சற்று தள்ளி ஒரு மொட்டை பனை. வண்டியை புதர் மறைவில் நிறுத்தினான். சடசடவென மட்டைகளை கீழே சரித்து காலை பிடித்திழுத்து பிணங்களை பாதையோரமாக இழுத்து போட்டான். இரண்டின் உடலிலும் பொட்டு தங்கம் இல்லை. பிணங்களை பார்த்து மாடு மிரண்டது. மாட்டை அதட்டி உருட்டி வண்டியை திருப்பினான். எட்டிய தூரத்தில் விழிகளை உருட்டி முறைத்த ஐயனாருக்கு கும்பிடு போட்டபடி மாட்டை விரட்டினான். மரக்காணம் சாலைக்கு வந்த வண்டியை தெற்கு நோக்கி திருப்பினான். பிரெஞ்சு எல்லை காவலர்கள் வெற்று வண்டியை வெறுமனே பார்த்து கொண்டிருந்தனர். நான்கு முனை சுமைதாங்கி. பரந்த திடலில் கிளைகள் பரப்பிய அரச மரத்தடியில் 10க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் அவிழ்த்து போடப்பட்டிருந்தன. வண்டிக்காரன் தனக்கான ஓரிடத்தை தெரிவு செய்து மாட்டை நுகத்தடியிலிருந்து விடுவித்து அருகிலிருந்த காணிக்கல்லில் கட்டினான். வண்டியின் அடியில் கோணிப்பையில் பொதிந்திருந்த வைக்கோல் மூட்டையை பிரித்து மாட்டிற்கு முன் பரத்தினான். மரத்தடியில் குத்துக்காலிட்டு அமர்ந்திருந்த லாடங்கட்டும் கிழவர் இவனை கண்டதும் எழுந்து வந்து, என்னடா மணி இந்த பக்கம் என்று சுருட்டை புகைத்தபடி கேட்டார். உம்மை பார்த்து லாடங்கட்டத்தான் வந்தேன். பொழுது சாஞ்சிடுச்சு, கல்லு குடிச்சு நாளாச்சு. காலம்பரத்து எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு போகணும். மாட்டை பார்த்துக்க. வண்டி குச்சியில் முந்திரி பழம் முடிஞ்சு வச்சிருக்கேன். கொட்டையை நீ எடுத்துக்க, பழத்தை மாட்டுக்கு போடு. பொழுது போய் நீ தின்னாத. மணி வேட்டியை அவிழ்த்து உதறி இடுப்பில் இறுக்கி கட்டினான். கோவணத்தில் முடிந்திருந்த பணத்தை இடுப்பில் செருகிக் கொண்டான். எட்டிய தூரத்தில் இருந்த தென்னை சூழ்ந்த கள்ளுக்கடையில் கூட்டம் நிறைந்திருந்தது. பெரிய கீற்று கொட்டகை. கள் விற்பவரின் மேடையைச் சுற்றி பரபரப்பாக வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது. கல்லாவில் இருந்த கிராமணி இவனை கண்டதும் அந்த பரபரப்பிலும் பரிச்சய புன்னகை செய்தார். மாடத்தில் மதுரை வீரன் வெள்ளையம்மாள் பொம்மி சமேதராய் வரையப்பட்டிருந்தது. படத்திற்கு சாமந்தி மாலை சூடப்பட்டிருந்தது. மணி 2 மொந்தைகளில் கள் வாங்கினான். ஆங்காங்கே பலகார கடைகளில் எண்ணெய் விளக்குகளை ஏற்றிக் கொண்டிருந்தனர். அக்கா கடையொன்றில் பரப்பப்பட்டிருந்த ஆற்று மணலில் அமர்ந்தான். முட்டை தோசை, கருவாட்டு குழம்பு, நண்டு பொரியல், மீன் வறுவல், ஆட்டு இரத்த பொரியல், குடல்கறி, அவித்த முட்டை, அவித்து தாளித்த பயறு வகைகள், அவித்த வள்ளிக்கிழங்கு, பனங்கிழங்கு, வேர்க்கடலை என தன்னை சுற்றி பரப்பப்பட்டிருந்த தொடுகறிகளை அக்காள் வறுத்தெடுக்க அவற்றை கேட்டவர்க்கு கொடுத்து கொண்டிருந்தாள். முகச்சவரம் செய்து கொள்ள ஓய்ச்சலற்ற ஒருத்தி. தான் எதிர்பார்த்தது அங்கு இல்லாததால் மொந்தைகளை தூக்கி கொண்டு பக்கத்து கடைக்கு சென்றான். அவன் விரும்பியது அங்கிருந்தது. பிரெஞ்சு பகுதிக்கே உரிய மாட்டிறைச்சியின் செய்நேர்த்தி வேறெங்கும் கிடையாது. மாட்டுக்குடலுடன் வாழைத்தண்டு கூட்டு, பச்சை மிளகாய் சருபாதி சேர்த்த இரத்த பொரியல், வால் கொத்துக்கறி பிரட்டல், நாக்கு வறுவல், பசுமடி காரத்தொக்கு, விழாப்பட்டை காய்ந்த மிளகாய் சுக்கா, சுவரொட்டி ஈரல் வறுவல், தோசைக்கறி குழம்பு, முழங்கால் எலும்பு, இட்லி தலைக்கறி பிரட்டல் என கேட்டு பெருங்கூட்டம் விறகடுப்பை சுற்றி நின்றது. மரமேசை மீது வாழை இலையை பரப்பி அதன் மீது வறுத்து கொட்டப்பட்ட இறைச்சியின் வாசம் நாக்கில் சுவை நரம்புகளை சுண்டி இழுத்தது. நாக்கில் எச்சிலூறும் குடைச்சல். அடுப்பு கங்குகளில் நெற்றி வியர்வையை வழித்து வார்த்தான் மீசைக்காரன். மீசைக்காரியிடம் மந்தார இலையில் தோசைக்கறி குழம்போடு கன்றுக்குட்டி முழங்கால் எலும்பை விரும்பி கேட்டு வாங்கி வந்து மணலில் அமர்ந்தான் மணி. தலைக்கு மேலே கவிழ்ந்த தென்னை மட்டைகளூடாக முழு நிலா வெளிச்சமிட்டது. ஆசுவாசத்துடன் கள்ளை உறிஞ்சினான். கிழவரும் மணியும் மாட்டின் கழுத்தை அணைத்து லாவகமாக கீழே சரித்தனர். முன்னங்கால்களையும் பின்னங்கால்களையும் இணைத்து கட்டிய கிழவர் மரப்பெட்டியை முன்னகர்த்தினார். அதனுள்ளிருந்து பிறை வடிவ லாடங்களையும் செவ்வக கொண்டை ஆணிகளையும் தேர்ந்து எடுத்தார். குழம்பில் பதிந்திருந்த தேய்ந்த லாடங்களை சிற்றுளியால் நெம்பி பெயர்த்தெடுத்தார். குழம்புகளின் அடிப்பகுதிகளை சமமாக சீவி லாடங்களை பொருத்தி ஆணியடித்தார். லாடத்திற்கு வெளியே தெரியும் குழம்பின் ஓரங்களை பிசிறில்லாமல் சீவி ஒழுங்குபடுத்தினார். கால் கட்டுகளை அவிழ்த்ததும் மாடு தன்னை உதறிக்கொண்டு எழுந்தது. மாட்டின் 4 கால்களும் புதிதாயின. அவற்றிலொன்றை நேற்றிரவு கடித்து இழுத்து உறிஞ்சியதை நினைத்து மணி நெற்றிச் சுருக்கினான். கருவடி குப்பம் செல்லும் அகண்ட செம்மண் பாதையின் இரு மருங்கிலும் வரிசையாக ஆலமரங்கள். மாடு உற்சாகமாக ஓடியது. மேற்கிலிருந்து கிழக்காக வெள்ளேரி பாதையை அறுத்து ஓடியது. ஏரி என்ற பெயரில் ஒரு வாய்க்கால். செம்மண் நீரோடையில் கால் வைக்க தயங்கி மாடு மிரண்டது. மணி அதன் முதுகில் குச்சியால் அடித்து விரட்டினான். சக்கரத்தின் அச்சு வரை நீரில் மூழ்கியது. பாதசாரிகளுக்கான சிறிய மரப்பாலத்தின் மீது குடியானவ பெண்கள் என்னவோ கேட்டு மணியை சீண்டிவிட்டு சிரித்தபடி கடந்து மறுகரை ஏறினர்.
மாட்டின் அடிவயிறு நீரில் நனைந்து உடம்பு சிலிர்த்தது. மீண்டும் பாதையிலேறி ஆலங்காட்டுக்குள் வண்டி நுழைந்தது. கிளிகளின் கூச்சல் பொழுது சாயும் வரை அடங்காது. காட்டினுள் மதில் சுவரிட்ட மாபெரும் சுடுகாடு. அரிச்சந்திரன் கோயிலை பார்த்து கும்பிட்டான். இரண்டொரு பாடைகள் சரிந்து கிடந்தன. காலையிலேயே சாம்பலை பறித்தெடுத்து கீழே பிளந்த சவுக்கையை அடுக்கி சுற்றிலும் விரட்டிகளை படகு போல அடுக்கி சிதைக்குழியை தயார் செய்து கொண்டிருந்த வெட்டியான் மணியை தலை நிமிர்த்தி பார்த்தார். மூங்கில் புதருக்குள்ளிருந்து குயில் கூவியது. உயரமாக எழுப்பிய களிமண் பாதை பார்க்கவ உடையான் பட்டை நோக்கி ஓடியது. இருபுறமும் வயல். மீண்டும் ஒரு 4 முனை பாதைகளின் சந்திப்பை எதிர்கொண்டான். சிவப்பு தொப்பி அணிந்திருந்த பிரெஞ்சு காவலர் இருவர் மணியை முறைத்து பார்த்தனர். அவர்களுக்கு பவ்யமாக வணக்கம் செய்து மாட்டை திண்டிவனம் நோக்கிய பாதையில் விரட்டினான். பாதை செங்குத்தாக ஏறி சமதள பாதையில் ஓடிய மாட்டிற்கு இறைத்தது. 5 கல் தொலைவை தாண்டி வடகிழக்காய் வண்டிப்பாதை குண்டு குழியாய் இருந்தது. பிரெஞ்சு எல்லை முடிவில் ஒரு பெண்மணி பெரிய மரவையில் கூழும் தயிரும் விற்றுக்கொண்டு நின்றாள். வண்டியை விட்டிறங்கி கை கால்களை உதறியபடி அவள் எதிரில் நின்றான். உச்சி வேளை. இரும்பை கோயில் மதிலோரம் வண்டியை நிறுத்திவிட்டு அல்லிக்குளம் நோக்கி நடந்தான். தலையில் உரசிய வேப்பங்கிளையை தாழ்த்தி சிறு குச்சியை உடைத்து பல் துளக்கியபடி குளப்படிக்கட்டில் நின்று வேட்டியை அவிழ்த்து மேல் துண்டோடு நீரில் முக்கி நனைத்து அலசி பிழிந்து தக்கை பூண்டு செடிகளின் மேல் காய போட்டான். வாயிலிருந்த குச்சியை தூர எறிந்துவிட்டு எச்சிலை கூட்டி கூட்டி துப்பினான். அப்படியும் வாயில் வேப்பங்கசப்பு இருந்தது. நீரில் இறங்கி மூழ்கினான். நேற்று இதே இடத்தில் பிணங்கள் மிதந்தன. அவை இப்போது என்னவாகியிருக்கும்? பிணங்களை பற்றிய யோசனையோடு தன் உடம்பை தேய்த்தான். மிக கவனமாக வாய் கொப்பளிப்பதை தவிர்த்து படியேறினான். அத்தியாயம் 2 நிறைவடைந்தது.